ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு நானும் முருகனும் நல்ல செய்தி தர உன் வீட்டு வாசல் முன் நிற்கிறோம். வா, பெற்றுக்கொள். உனக்கான அதிர்ஷ்டம் அழைக்கிறது என் செல்லமே. உனது வாழ்க்கையை எங்களிடம் ஒப்படைத்த பின், என் கரங்களை எங்களுடைய கரங்களை இறுக்கி பிடித்த பின் உனக்கான மனதில் ஏன் இவ்வளவு குழப்பம்? உன் சாயப்பாவாகவும் முருகப்பெருமானாகவும் நாங்கள் இருக்கின்றோம். கவலைப்படாதே. நாங்கள் இருப்பதை மறந்து விட்டாயா? உன்னை காக்க வேண்டியது எனது கடமை அல்லவா? எங்களது கடமை அல்லவா? நீ கலங்காமல் உன் கடமைகளை செய்து கொண்டிரு. இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடிந்திருக்கிறது. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையின் மறுஉருவம்தான் நாம். என்னை நம்பி வந்தோரை நான் எப்பொழுதும் கைவிட்டதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் நல்ல நேரம் வரும். அதை சரியாக செய்து முடி. அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால்தான் உனக்கான நல்ல நிகழ்ச்சிகள் உன் வீட்டில் நல்லதாகத்தான் நடக்கும். அந்த நேரம் உனக்கு இப்போது வந்துவிட்டது. ஆம் செல்லமே, உன் வாழ்வில் ஒரு அதிசயத்தை இந்த சாயப்பாவும் முருகப்பெருமானும் நாங்கள் நடத்தி காமிக்கப் போகிறோம். அதை அனுபவிக்க தயாராக இரு. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் மனம் மட்டும் வருத்தப்படாதே. ஏனென்றால் உன் வாழ்க்கை என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில் நான் செய்ய நினைத்தது எதுவும் தடைபடாது. உனக்காக யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் உன் சாயப்பாவின் துணை என் பிள்ளையான உனக்கு எப்போதும் உண்டு. நீ உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடும் செய்கின்ற பிரார்த்தனைகளை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். உனது நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து உன்னை சந்தோஷமாக நாங்கள் வாழ வைக்கப் போகிறோம். இதோ உன் முன்னேற்றத்திற்கு யார் வடிவில் எந்த விதத்தில் வந்து உதவலாம் என்று சிந்தித்து கொண்டிருக்கிறோம். கவலைப்படாதே. ஏதாவது ஒரு ரூபத்தில் யாராவது வடிவிலாவது வந்து உன்னை முன்னேற்றி உனக்கு நிம்மதியான மகிழ்ச்சியை தரப்போகிறோம். எங்கள் மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு. மகிழ்ச்சியோடு இரு என் செல்லமே. வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை சபித்து விட்டதாக எண்ணுகிறாய், அப்படித்தானே? ஆனால் அந்த கஷ்டங்கள் உன்னையும் உன் வாழ்க்கையையும் நல்ல திசையில் போக காரணமாக இருந்தது. நீ போகும் பாதையில் முட்களும் உன்னை குத்தி வழி எடுத்தது என நீ உணர்கின்றாய். அது சரிதானே? ஆனால் அந்த முட்கள் உன் கால்களில் குத்தாவிட்டால் நீ மேலே நிமிர்ந்து கொண்டுதான் நடந்திருப்பாய். கீழே குனிந்து பாதை எப்படி இருக்கிறது என்று பார்த்திருக்க மாட்டாய். உன் கவனம் கீழேயும் பாதையிலும் இருக்க வேண்டும். கீழே படுகுழியும் இருக்கலாம் என்று அந்த சிறிய முள் மூலம் உனக்கு நான் உணர்த்தி காமித்தேன்.
நீயும் அதன் உட்கர்ந்து புரிந்து கொண்டாய். நிச்சயம் நீ ஜெயிப்பாய். உன் வழி என்பது உன்னுடைய அகமும் புறமும் சுத்தப்படுத்துவதற்காகத்தான். அது ஒரு நாளும் உன்னை துன்பத்திற்காக உன்னை துன்புறுத்தியது அல்ல. அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் பயப்படாதே. நாங்கள் தான் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் இருக்கின்றோம் அல்லவா? நானும் முருகப்பெருமானும் சாயப்பாவும். நீ என்னுடைய பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்று செல்ல பிள்ளை. நீ நல்ல பெயருடன் சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. கவலையும் வேண்டாம். நாங்கள் இருக்கின்றோம் உன்னோடு. உன் துன்பங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். ஆம் செல்லமே, கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேறும். செல்வங்கள் பெருகும். எல்லா மங்கள நிகழ்ச்சிகளும் உன் வீட்டில் நிகழும். எந்தவித துன்பமும் உன்னை நெருங்கினாலும் அதனால் உனக்கு எந்தவித தீங்கும் ஏற்படாமல் நாங்கள் பார்த்து கொள்வோம். அதை தவிர எங்களுக்கு என்ன வேறு வேலை இருக்கிறது என்று நான் எங்களிடம் என்ன வேண்டினாயோ அன்றே உன்னுடைய மனதில் நாங்கள் குடிபுகுந்து விட்டோம். இனி உனக்கு வரும் ஒவ்வொரு தீமைகளும் ஒவ்வொரு கஷ்டங்களையும் ஒவ்வொரு துன்பங்களையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு உனக்கு நல்ல பலனை கொடுத்து உன்னை நாங்கள் வாழ வைப்போம். எங்கள் மீது உனது கவலைகளையெல்லாம் ஒப்படைத்து விட்டு நீ மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழத் தொடங்கு. உனக்கு வரும் அத்தனை கஷ்டங்களையும் நாங்கள் ஏற்று உன்னையும் உன் குடும்பத்தையும் மற்றவர்கள் முன் சீரும் சிறப்புடன் வாழ வைப்பதே எங்களுடைய முதன்மையான பொறுப்பாகும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை துன்புறுத்தும், கஷ்டப்படுத்தும். அதையெல்லாம் கண்டு துவண்டு போகக்கூடாது. உன் கர்மாவை கழிக்க ஒரே வழி அதுதான். அதை எதிர்த்து நீ நீச்சல் போடுவது உன் வாழ்க்கையும் உனக்கு கொடுக்கப்பட்ட நாளும் எப்போதும் உனக்குத்தான். அவற்றை சிறப்பானதாக்கிக் கொள்ள ரகசியம் உன்னிடமேதான் இருக்கிறது. காலை எழுந்ததும் உனக்கு கிடைத்தது கிடைத்து கொண்டிருக்கும், கிடைக்கப் போகின்ற அனைத்து நல்ல விஷயங்களும் அற்புதமான தருணங்களும் நல்ல மனிதர்களும் தினமும் நீ நன்றி பூர்வாய் உணர்ந்து வெளிப்படுத்த வேண்டும் அவர்களுக்கு. திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீ நன்றி உணர்வை வெளிப்படுத்த வேண்டும். உனக்காக நல்லதை செய்தவர்களுக்கு தீங்கு செய்ய நினைக்காதே. அப்பொழுதுதான் அந்த நாள் உனக்கு சிறந்த நாளாக இருக்கும். அதை முழுமையாக நம்ப வேண்டும். இந்த நாள் எனக்கு நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று. இன்று எனக்கு புதியதோர் தொடக்கத்தை தரும் சிறப்பான நாள். எனது கடந்த காலம் எனது வாழ்க்கையை தீர்மானிக்காது. எனது எதிர்காலத்தை நானே உருவாக்குகிறேன் என்று 3 முறையாவது சப்தமாக நம்பிக்கையுடன் சொல். தினமும் இதை செய்து பார். நம்ப முடியாத அளவுக்கு மாற்றத்தை உணர்வீர். இதற்கு நான் முழு பொறுப்பு. உன் கவலை நீயே உருவாக்கியது தானே, அதை மற்றவர்கள் உருவாக்கவில்லை. வரும் கவலைகளையும் கஷ்டங்களையும் நீ எவ்வாறு கையாளுகின்றாய் என்பதை பொறுத்துத்தான் துன்பம் உன்னை விட்டு விலகுவதும் உன்னுடன் இருப்பதும் தீர்மானிக்கப்படுகிறது.
யாருடைய பாவங்கள் விலக்கப்பட்டு விட்டனவோ அந்த புண்ணியசாலிகளை என்னை அறிந்து கொள்கிறார்கள், என்னை வழிபடுகின்றார்கள். நான் என்னுடைய அருளால் உனக்கு 7 கடலையும் தாண்டி எங்கு இருந்தாலும் உன்னை காண நான் வந்து விடுவோம். நம்பிக்கை, பொறுமை இரண்டரையும் கலந்து இழந்து விட வேண்டாம் என் செல்லமே. என் பிள்ளையாக இருப்பதற்கு தகுதியே பொறுமையும் நம்பிக்கையும் தான். இதை இழந்து உனது நிம்மதியை தொலைத்து விடக்கூடாது. உன் மனதில் உள்ள ஏக்கத்தையும் பரிதவிப்பையும் நாங்கள் நன்கு அறிவோம். உன் மன வலிமையை சோதிக்கும் அளவிற்கு எவ்வளவு நிகழ்வுகள் நடக்கின்றன. அவைகளை மெல்ல மெல்ல தாங்கி இன்று தாங்க முடியாமல் சோர்ந்து போயிருக்கும் உன்னை நான் எப்படி சும்மா விடுவேன்? எல்லாம் சுகமாகிவிடும். சில மனிதர்களுக்கு நேர்மறை எதிர்மறை என்று 2 காலம் நிகழ்கிறது. நேர்மறை காலத்தில் என் உதவி எளிதில் கிடைத்துவிடும். நேர்மறை காலத்தில் என் உதவி எளிதில் கிடைத்துவிடும். ஆனால் எதிர்மறை காலத்திலோ என் கைகள் உன் பக்கத்தில் தான் இருக்கும். நீ என் பார்வையில் தான் இருப்பாய். ஆனால் மனம் என்ற மாய உலகம் எதிர்மறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும். இதை நீ புரிந்து கொள். உன் மனதில் சிம்மாசனத்தில் நான் அமர்ந்திருக்கிறேன். உன்னை அனைத்திலிருந்தும் விடுவிப்பேன். சந்தோஷமான சூழ்நிலையை உருவாக்குவோம். உன் மனம் நிறைந்த வாழ்க்கையை வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, உன் வாழ்க்கை பிரகாசமாகிவிடும். அதிசயங்கள் நடக்கும். பல அற்புதங்கள் நிகழ்த்துவேன். நிச்சயமாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதை நீ அனுபவபூர்வமாக நிச்சயம் உணர்வாய் என் செல்லமே. ஆம், இன்று உனக்கு நானும் முருகனும் நல்ல செய்தி தர உன் வீட்டு வாசலில் முன் நிற்கிறோம் என்று சொன்னேன் அல்லவா? வாசலில் தான் நிற்கிறோம். நான் கூறியதை, நாங்கள் கூறியதை எல்லாம் என் செல்லப்பிள்ளை நீ நன்றாக கேட்டுவிட்டாய். உனக்கான அதிர்ஷ்டம் அழைக்கிறது. ஆம் செல்லமே, வா, வந்து பெற்றுக்கொள். உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.